நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ வீட்ட விட்டு நாங்க வெளிய போறோம். உங்களோட ஆசீர்வாதத்தோட அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம ஜானகி கிட்ட சொல்லும்போது, ஜானகி ரொம்பவே எமோஷனல் ஆக ஆரம்பிச்சுடுறாங்க. ஏன்னா நம்ம கார்த்திக்க விட கௌதம தான் வந்து பார்த்தீங்கன்னா மொத மகனா இதுக்கு முன்னாடி நெனச்சாங்க. அதே மாதிரி அவங்கள தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜானகிக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இது உண்மையிலேயே நம்ம ஜானகிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாச்சு. அதே இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அதாவது மைல்டா வந்து பார்த்தீங்கன்னா, ஹார்ட் அட்டாக் வந்து அங்கேயே மயக்கம் போட்டும் கீழ விழுந்துடுறாங்க. உடனடியா ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது மட்டும் இல்லாம, நம்ம கௌதம் வந்துட்டு இப்போ பயங்கரமா கதறி அழுதுட்டு இருக்காங்க. இலக்கியா இப்ப என்ன பண்றது? இங்கிருந்து நம்மளால போகவும் முடியல. இந்த அஞ்சலியும் கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிக்கு தெரிஞ்சா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, ஜானகி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. நம்ம இப்ப என்னதான் பண்றது? இந்த அஞ்சலியோட சுயரூபத்த எப்படி வெளிய கொண்டு வர்றது? அப்படின்னு தெரியாமலும், அதே மாதிரி டாக்டர் வந்துட்டு இப்போ நம்ம ஜானகி வந்து இப்போ ரொம்பவே சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்க. காப்பாத்துறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாரி சொன்னதுனாலயும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல சரியான அதிர்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருந்துட்டது மட்டும் இல்லாம, இப்போ ஜானுவ நெனச்சு ரொம்பவே கதறி கதறி வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்காரு கௌதம். அத பார்த்து இலக்கியாவால சுத்தமா தாங்கிக்கவே முடியல. ஒரு பக்கம் எப்படி ஆறுதல் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர்.